இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, மறைக்கப்பட்ட இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இதில் வந்து காலிஸ்தான் வன்முறை அப்படின்றத பற்றி தான் நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. இந்த காலிஸ்தான் அப்படின்றது தனி நாடு கேட்டு வந்து சீக்கியர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. பட் அந்த போராட்டம் பண்ணவங்களை வந்து எப்படி வந்து அடக்குமுறை பண்ணாங்க, அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க, இன்னொன்று வந்து சீக்கியர்கள் வந்து இந்திய சுதந்திரத்துக்காக வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, சீக்கியர்களோட முக்கியத்துவம் என்ன இந்திய சுதந்திர போராட்டத்தில் அப்படின்றதெல்லாம் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி சீக்கிய மதம்னா என்ன, அந்த சீக்கிய மதத்தோட நம்பிக்கை என்னென்னவா இருந்துச்சு, இன்னொன்று அவங்க ஏன் வந்து காலிஸ்தான் நாடுன்னு ஒன்று கேட்டாங்க, அதை வந்து தர மறுத்ததுக்கான காரணங்கள் என்ன, அதை தர மறுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, இங்கே உள்ள அந்த காங்கிரஸ் அரசு எல்லாமே சேர்ந்து சீக்கியர்களை வந்து எவ்வளோ பேர் அழிச்சாங்க, அதுமாதிரி வந்து அவங்களோட பொற்கோயிலான உள்ளே போய் அதில் ரத்த கரப்படியை வச்சாங்க. ஏன்னா அங்கே வந்து ஒரு கும்பல் வந்து பதுங்கியிருக்கு, அந்த காலிஸ்தான் நாடு கேட்டு கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக வந்து அந்த பொற்கோயிலில் வந்து ஒரு கும்பல் பதுங்கியிருக்குன்னு சொல்லி அந்த கும்பலுக்கு வந்து போய் வர சொல்லியிருக்காங்க. அவங்க வெளியில் வரல, உள்ளே போய் தாக்குதல் பண்ணி அங்கே நடந்தது என்ன, ஸோ எத்தனை பேர் அந்த வன்முறையில் இறந்து போனாங்க அப்படின்றதையும், அதனால தான் வந்து இந்திரா காந்தியை வந்து அந்த சீக்கியர்கள் கோவப்பட்டு சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்றதையும் முழுக்க முழுக்க சீக்கியர்கள் அவங்க தனிநாடு கேட்ட வரலாறு, அப்புறம் அவங்களோட தனிநாடு வந்து மறுக்கப்பட்டதுன்னு வரலாறு, அப்புறம் அதனால் அவங்க எத்தனை பேர் அந்த வன்முறை, அந்த இந்திரா காந்தி கொல்லப்பட்டனால வந்து வன்முறை முடிச்சு எவ்வளோ பேர் செத்தாங்க, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கிட்ட வந்து சீக்கியர்களை வந்து கொன்றிருக்காங்க. அந்த வரலாறு தான் வந்து முழுக்க முழுக்க இதில் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட அதுவே ஒரு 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 7-8 பேஜ் கிட்டே இருக்குது. நம்ம சின்னதாக வந்து ஒரு 2-3 பேஜ் மட்டும் நான் வாசிக்கிறேன், முக்கியமானது மட்டும். நீங்கள் ரொம்ப விவரமாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் படிங்க. மறைக்கப்பட்ட இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. காலிஸ்தான் வன்முறை. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஒருங்கிணைந்த பஞ்சாப் இரண்டாக பிரிக்கப்பட்டது. முஸ்லீம்கள் அதிகம் வாழ்ந்த மேற்கு பஞ்சாப் பாகிஸ்தானுடன் இணைக்கப்பட்டது. சீக்கியர் மற்றும் இந்துக்கள் அதிகம் வாழ்ந்த கிழக்கு பஞ்சாப் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இந்தியாவின் உணவு களஞ்சியம் எனப்படும் பஞ்சாப் வீரத்தின் விளைநிலம். இன்று வரை இராணுவத்தில் சீக்கியர்களே பெருமளவில் இருக்கின்றனர். சமயம், பண்பாடு, கலாச்சாரம் என தங்களுக்கென தனித்துவமான அம்சங்களை கொண்ட சீக்கியர்கள் விசுவாசத்துக்காக உயிர் கொடுப்பவர்கள். இந்திய பிரிவினை பல்லாயிரம் சீக்கியர்களை காவு வாங்கியது. அதன் ஓலக்குரலை இன்றும் பஞ்சாபி இலக்கியங்களில் காணலாம். சீக்கியம் 15ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் தோன்றிய மதம். சீக்கியம் என்பது சீடர் அல்லது மாணவர் என்பதன் பொருள். இது ஞானி குருநானக் உருவாக்கிய மதம். ஒரே முடிவற்ற இறைவனையும் குருநானக் முதல் ஸ்ரீ குரு கோவிந்த் சிங் வரையிலான 10 குருக்களையும் புனித நூலான கிரந்த் சாஹிப்பையும் 10 குருக்களின் போதனைகளையும் முழுமனதாக நம்புவனே சீக்கியன். சீக்கிய ஆண்கள் சிங்கம் என பொருள்படும் சிங் என்ற பெயரையும், பெண்கள் ராணி என பொருள் தரும் கவுர் என்ற பெயரையும் தங்களின் பெயருக்கு பின்னால் நினைத்து கொள்கின்றனர். சீக்கிய மதத்தின் பூர்வீகம் ஒருங்கிணைந்த பஞ்சாப் மாகாணம். சீக்கியர்கள் 5 விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அவை கேஷ் எனப்படும் வெட்டப்படாத தலைமுடி, இதை சுருக்கி சிறிய கொண்டை போல் போட்டுக்கொள்கின்றனர். கங்கா எனப்படும் மரத்தாலான சீப்பு, கச்சாஹெரா எனப்படும் இடுப்பிலிருந்து முட்டி வரை இருக்கும் வெள்ளை ஆடை, கடா எனும் இரும்பாலான கையணி, அத்துடன் கிருப்பான் எனும் வளைக்கத்தி. குரு கோவிந்த் சிங் கல்சா எனும் அமைப்பை 1699 நிறுவி இந்த ஒழுக்குமுறையை இந்த ஒழுக்க முறையை அறிமுகம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீக்கியர்கள் வரலாறு வந்து இப்படி தான் ஆரம்பிக்குது அப்படின்றாங்க. அப்புறம் மெகலாயர்கள் ஆட்சி காலத்தில் வந்து சீக்கியர்களுக்கு வந்து நிறைய எதிர்த்தாங்க, அவங்களோட அந்த மத நம்பிக்கைகளை வந்து நிறைய எதிர்த்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த மெகலாயர் அவங்களுக்கும் சீக்கியர்களுக்கும் நடந்த பிரச்சனையுமே வந்து இங்கே நிறையா போட்டிருக்காங்க. அதனால் அந்த டயத்தில் வந்து சீக்கியர்கள் வந்து அவ்வளோ பேர் கொல்லப்பட்டனன்னு சொல்கிறாங்க. சீக்கியர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்றத வந்து ஒரு சின்ன விஷயத்தில் வந்து இங்கே சொல்கிறாங்க. இந்திய சுதந்திரத்துக்கு இந்திய இராணுவத்தில் சீக்கிய ரெஜிமெண்ட் மிகவும் திறமை வாய்ந்தது. இந்த ரெஜிமெண்ட் 2 பரம்வீர் சக்கரா விருதுகளையும் 14 மகாவீர் சக்கரா, 5 கீர்த்தி சக்கரா, 67 வீர் சக்கரா மற்றும் 1596 கேலண்டரி விருதுகளையும் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் சீக்கியர்கள் மிகுந்த மன வலிமையோடு போராடினர். பிரிட்டிஷ் அரசால் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு அந்தமான் தீவுகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட 2646 இந்தியர்களில் 2147 பேர் சீக்கியர்கள். ஜாலியன் வாலாபாக்கில் படுகொலை செய்யப்பட்டவர்களில் 799 பேர் சீக்கியர்கள். விடுதலை போராட்டத்தின் போது தூக்கிலிடப்பட்ட இந்தியர்களில் 73 பேர் சீக்கியர்கள்னு சொல்லிட்டு அந்த சீக்கியர்கள் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றதுமே வந்து அவங்களோட இம்பார்ட்டன்ஸுமே வந்து இதில் சொல்கிறாங்க. தங்களுக்கென தனி வரலாறு கொண்டிருக்கும் சீக்கியர்கள் நெடுங்காலமாகவே தங்களின் சுய ஆட்சிக்காக தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து குரல் எழுப்பி வந்தனர். தங்களுக்கான தனிநாடாக காலிஸ்தான் வேண்டும் என்று குரல் எழுப்பினர். காலிஸ்தான் என்றால் தூய்மையின் தேசம் என்ற பொருள். இந்த 1980இல் நடந்த தேர்தலில் பஞ்சாப் மாநிலத்தில் 3 தொகுதிகளில் பிந்திரன்வாலா காங்கிரஸை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். இந்திரா காந்தியுடன் ஒரே மேடையில் பேசியதால் அவரது புகழ் வேகமாக பரவியது. பிந்திரன்வாலேவுக்கு எதிராக பஞ்சாப் கேசரியில் தொடர்ந்து எழுந்து வந்த அதன் ஆசிரியர் லாலா ஜெகத்தை தனது ஆட்களை ஏவி கொலை செய்தார் பிந்திரன்வாலா. ஆகவே அவரை கைது செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. செப்டம்பர் 20ஆம் தேதி 1 மணிக்கு தானே சரணடைவதாக பிந்திரன்வாலா கூறினார். அதன் பின் ஒரு பிரார்த்தனை கூட்டம் நடத்த அனுமதி கேட்டார். அவரது கோரிக்கையை காவல்துறையால் ஏற்கப்பட்டது. கூட்ட முடியில் அவரை கைது செய்ய போலீஸ் சென்ற போது பிந்திரன்வாலே ஆதரவாளர்கள் கையில் துப்பாக்கி, வாள், ஈட்டி என்று பல ஆயுதங்களுடன் போலீஸ்காரர்களை தாக்கத் தொடங்கினர். அங்கு பெரிய கலவரம் வெடித்தது. 11 போலீஸ்காரர்கள் பலியானார்கள். கைது செய்யப்பட்ட பிந்திரன்வாலா அரசு விருந்தினர் மாளிகையில் சிறை வைக்கப்பட்டார். இதையடுத்து பஞ்சாபின் பல இடங்களில் வன்முறை வெடித்தது. இதைத் தொடர்ந்து செப்டம்பர் 29 அன்று இந்திய ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றை கடத்திய சீக்கிய தீவிரவாதிகள் பிந்திரன்வாலாவை விடுதலை செய்யும்படி மிரட்டல் விடுத்தனர். ஸோ தனிநாடு வேணும்னு சொல்லி ஆரம்பமே வந்து நிறைய அமைப்புகள்லாம் அங்கே சீக்கியர்கள் வந்து உருவாயிருச்சு. அவங்க வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாகவே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு தனிநாடு வேணும்னு சொல்லிட்டு முக்கியமாக அந்த காங்கிரஸுக்கு அகேன்ஸ்டாகவே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது இங்கே சொல்கிறாங்க. அக்டோபர் 15ஆம் தேதி பிந்திரன்வாலா விடுதலை செய்யப்பட்டார். காங்கிரஸ் மீது அதிருப்தியில் இருந்த அவரை அகாலிதள தலைவர் காங்கிரஸ் மீது அதிருப்தியில் செப்டம்பர் 29 அன்று இந்திய ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றை கடத்திய செப்டம்பர் 29 அன்று இந்திய ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றை கடத்திய சீக்கிய தீவிரவாதிகள் Bhindranwale விடுதலை செய்யும்படி மிரட்டல் விடுத்தனர். அக்டோபர் 15ஆம் தேதி Bhindranwale விடுதலை செய்யப்பட்டார். காங்கிரஸ் மீது அதிருப்தியில் இருந்த அவரை அகாலிதள தலைவர் லோங்கோவால் சந்தித்தார். காலிஸ்தான் கோரிக்கையை Bhindranwale முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அத்துடன் பொற்கோயிலுக்கு உள்ளேயே அவரது இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ளவும் அழைப்பு விடுத்தார். அதை ஏற்றுக்கொண்ட Bhindranwale தனது ஆயுதமேந்திய குழுவோடு பொற்கோயிலுக்கு உள்ளே இருக்கும் குருநானக் நிவாஸ் விருந்தினர் விடுதியை முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டார். பொற்கோயிலின் உள்ளிருந்தவாறே அகாலிதள போராட்டங்களுக்கு ஆதரவாக பேசியும் ஊர்வலங்கள் நடத்தியும் சீக்கியர் தலைவராக உருமாறத் தொடங்கினார் பிந்திரன்வாலா. பொற்கோயிலுக்கு உள்ளே வெடிகுண்டு, கத்தி என பல்வேறு ஆயுதங்களை குவித்து தீவிரவாதிகளின் புகலிடமாக அதை மாற்றிவிட்டார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதனிடையே பஞ்சாபில் ஒரு பேருந்தை கடத்தி பயணிகள் அனைவரையும் கொன்று குவித்தது பிந்திரன்வாலேவின் தீவிரவாத கும்பல். பிந்திரன்வாலேவை இப்படியே வளரவிட்டால் பஞ்சாப் முழுமையாக வன்முறை களமாக மாறிவிடும் என்ற சூழலில் அவரை ஒடுக்கவும் பொற்கோயிலிருந்து தீவிரவாதிகளை வெளியேற்றவும் திட்டமிட்டார் Indira காந்தி. ஸோ இங்கே தான் வந்து அந்த பீகார் முதல்வர் இருந்திருக்கார் அந்த Bhindranwale. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் காங்கிரஸுக்குமே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கு. அதனால் வந்து அதுக்கப்புறம் மறுபடியுமே வந்து Indira Gandhi பீரியடில் வந்து தனி நாடு கேட்டிருக்காங்க அந்த 1970லேருந்து 80 காலகட்டத்தில். ஸோ அப்போதைக்கு தான் வந்து இந்திரா காந்திக்குமே வந்து இவர் பண்ணுறது பிடிக்கல. ஏன்னா வந்து அவர் அந்த பொற்கோயிலுக்குள்ளே போய் அங்கேருந்தே வந்து அவரோட தீவிரவாத இயக்கத்தை வச்சுக்கிட்டு தனி நாடு கேட்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இப்படியே போனால் வந்து நிறைய பஞ்சாபில் வந்து நம்ம கண்ட்ரோல் இழந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு Indira Gandhi வந்து அந்த இதை அவருக்கு ஆப்போசிட்டாக வந்து சில இதை வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதையுமே இங்கே சொல்கிறேன். 1984ஆம் ஆண்டு Operation Blue Star என்ற இராணுவ நடவடிக்கைக்கு உத்தரவிட்டார். பொற்கோயிலின் புனிதம் பாதிக்கப்படாமல் தீவிரவாதிகளை ஒடுக்க வேண்டும் என்று இராணுவத்தினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. 1984 ஜூன் 3ஆம் தேதி பஞ்சாப் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு அறிவிக்கப்பட்டது. அதையடுத்து ஜூன் 5ஆம் தேதி மாலை பொற்கோயிலை இராணுவம் சுற்றி வளைத்தது. இந்த ஆபரேஷனுக்கு தலைமையேற்றவர் மேஜர் ஜெனரல் குல்தீப் சிங் பரார். இவரும் சீக்கியரே. பொற்கோயிலுக்கு உள்ளே பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் அனைவரும் சரணடையும்படி ஒலிபெருக்கி மூலம் இராணுவம் எச்சரிக்கை விடுத்தது. ஆனால் தீவிரவாதிகள் வரவில்லை. அன்று இரவு இராணுவம் பொற்கோயிலுக்குள் நுழைய முற்பட்டது. ஆனால் பிந்திரன்வாலேயின் குழுவினர் சுட்டதில் ஏறத்தாழ 40 கமாண்டோக்கள் உயிரிழந்தனர். ஜூன் 6ஆம் தேதி காலை பெரிய சுவர் போல் அடுக்கி வைக்கப்பட்ட மணல் மூட்டைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு தீவிரவாதிகள் தொடர்ந்து இயந்திர துப்பாக்கிகளால் சுட்டனர். இதனால் டாங்கிகளுடன் கவச வண்டிகளுடன் இராணுவத்தினர் பொற்கோயிலுக்குள் நுழைந்து தாக்கத் தொடங்கினர். இருதரப்புக்கும் இடையே பயங்கர சண்டை நடந்தது. இராணுவ தாக்குதலில் தீவிரவாதிகள் பலர் செத்து விழுந்தனர். சில மணி நேரத்தில் தீவிரவாதிகள் அனைவரும் கொல்லப்பட்டனர். உள்ளே சென்ற இராணுவத்தினர் பிந்திரன்வாலேவை தேடினர். அவர் மற்ற தீவிரவாதிகளுடன் பிணமாக கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் 499 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் 1000க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கலாம் என்று அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் கூறுகின்றன. இதில் அப்பாவி பொதுமக்களும் அடங்குவர். பொற்கோயில் இராணுவ நடவடிக்கை காரணமாக Indira Gandhi மீதும் காங்கிரஸ் கட்சி மீதும் சீக்கியர்களுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. தங்களின் புனித தலத்தை இரத்தக்கறை படிய செய்து Indira Gandhi களங்கப்படுத்தி விட்டதாக குமுறினர்.
குமுறினர். 1984 ஜனவரியில் நாடாளுமன்ற கூட்டத்தில் சீக்கிய தீவிரவாதிகளை தூண்டிவிட்டது பாகிஸ்தான் என்று இந்திரா காந்தி பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். சீக்கியர்களின் தீவிரவாதம் ஒடுக்கப்பட்ட போதும் பஞ்சாப் முழுமையாக தனது இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. இந்த நிலையில் 1984ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி காலை 9:15 மணிக்கு தனது சீக்கிய பாதுகாவலர்கள் பியான் சிங், சத்வந்த் சிங் ஆகியோரால் பிரதமர் இந்திரா சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். இதையடுத்து டெல்லியில் வரலாறு காணாத வன்முறை சீக்கியர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டது. ரத்தத்துக்கு ரத்தம், சீக்கியர்கள் தேச துரோகிகள் போன்ற முழக்கங்கள் எழுந்தன. 11,000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டனர். வீடுகள் சூறையாடப்பட்டன. பெண்கள் வன்புணர்ச்சிக்கு உள்ளானார்கள். டெல்லி சாலையில் ரத்தம் வழிந்தோடியது. பேருந்து மற்றும் ரயிலில் பயணம் செய்த சீக்கியர்கள் வழியில் இறக்கிவிடப்பட்டு தெருவில் ஓட ஓட விரட்டி கொல்லப்பட்டனர். 12 வயது சீக்கிய சிறுமியின் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்தது ஒரு கும்பல். டெல்லி முழுவதும் பரவிய வன்முறையை காங்கிரஸ் அமைச்சர்களே முன்னின்று தூண்டிவிட்டனர் என்கிறது மனித உரிமைகள் அமைப்பின் புலனாய்வு குறிப்பு. இது குறித்து பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. நீதிமன்றத்தின் நீண்ட கால விசாரணையின் முடிவில் அண்மையில் காங்கிரஸ் அமைச்சர்கள் அப்பாவிகளாக விடுதலை செய்யப்பட்டனர் என்பது கால கொடுமை. காலிஸ்தான் இயக்கம் இராணுவத்தின் கெடுபிடியால் ஒடுக்கப்பட்ட போதும் இன்றும் பப்பர் கல்சா அமைப்பு பாகிஸ்தானுக்குள் இருந்தபடியே செயல்படுகிறது. அதன் தீவிரவாத குரல் மீண்டும் இந்தியாவில் கேட்க தொடங்கியிருக்கிறது. டெல்லி கலவரத்தில் காணாமல் போனவர்கள் என 2000 பேருக்கும் மேலான பட்டியல் இருக்கிறது. இவர்களில் பெரும்பகுதி சாமானிய கூலி தொழிலாளர்கள். இவர்கள் என்ன ஆனார்கள், உயிரோடு இருக்கிறார்களா என்பது தெரியாமல் கடந்த 25 ஆண்டுகளாக தேடிக்கொண்டே இருக்கின்றனர். இனக்கலவரம் ஏற்படுத்தும் ஆழமான பாதிப்பு இது போன்ற தீராத மனித துயரங்களே. தீவிரவாத அமைப்புகள் ஒரு நாளில் தானே உருவாகிவிடுவதில்லை. அவை பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக மறைமுகமாக உருவாக்கப்படுகின்றன. பல்வேறு நிலைகளில் வளர்த்தெடுக்கப்படுகின்றன. அதன் வளர்ச்சி கைமீறி போகையில் அவை தீவிரவாதமாக அடையாளம் காணப்பட்டு அழிக்கப்படுகின்றன. அது அரசியல் சோதின் முடிவில்லாத விளையாட்டுன்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற எல்லா போராட்டங்களுக்கு பின்னாடியுமே இந்த ஒரு அரசியல் இருக்குது. எதுவுமே வந்து சும்மா நடக்கிறது இல்லை. அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஒரு அமைப்பு வந்து திடீர்னு ஒரு நாளில் உருவாகிறது இல்லை, அது வந்து ரொம்ப வருஷமாக உருவாகும். ஆனால் அந்த அமைப்பு ஒரு கோரிக்கை வைக்கிது, அது நடக்காத போதில் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் சாவுறாங்க. பட் ஆனால் அந்த சாவில் வந்து அப்பாவி மக்கள் தான் அதிகமாக கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த வரலாறு. அந்த சீக்கியர்கள் வந்து யார், அவங்க என்ன மத நம்பிக்கை, அவங்க என்ன வந்து இந்தியாவுக்காக என்னென்ன விதத்தில் போராடி இருக்காங்க, அவங்க ஏன் தனிநாடு காலிஸ்தான் அப்படின்னு சொல்லி தனிநாடு கேட்டு அவங்க வந்து காலிஸ்தான் அப்படின்னு சொல்லி ஒரு தனிநாடு கேட்டிருக்காங்க. அதை வந்து கொடுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த Bhindranwale அப்படின்றவர் அந்த முதல்வர் என்ன பண்ணுறாரு, அந்த அவருன்னு சொல்லி ஒரு தீவிரவாத அமைப்பு ஆரம்பித்து கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று பண்ணுறாரு. பொற்கோயிலுக்குள்ளேயே உள்ளே போயிட்டு அங்கேயே எல்லாத்தையும் பண்ணுறாரு. அது கவர்மெண்ட்டுக்கு பிடிக்காம கவர்மெண்ட் உள்ளே போய் அட்டாக் பண்ணுறாங்க. பொற்கோயிலே வந்து ரத்தத்தை பார்க்க வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சீக்கியர்கள் வந்து காங்கிரஸ் மேலே ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ இருக்க அந்த இந்திரா காந்தி அவங்க மேலே. ஸோ அந்த இந்திரா காந்தி காவலர்களாக இருந்த 2 சிங் அவங்களே வந்து இந்திரா காந்தி வந்து சுட்டுக் கொல்றாங்க. அதனால் கோபமாகி இன்னொன்று வந்து காங்கிரஸ் அமைச்சர்களே சில பேர் தூண்டி விட்டுருக்காங்க. அதனால் கிட்டத்தட்ட 10,000 சீக்கியர்களை வந்து அழிச்சிருக்காங்க. இந்த மதவெறி இந்த பிரச்சனை வந்தால் ஏன் எங்கள் PM Indira Gandhi நீ அழிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு சீக்கியர்கள் மேலே முழுக்க முழுக்க வன்முறையை தூவியிருக்காங்க. பட் ஆனால் அந்த Indira Gandhi சொல்கிறது என்னமோ அந்த சிங் அந்த ஒரு கொஞ்சம் பேர் தான், அந்த ஒரு தீவிரவாத அமைப்பு அதை தூண்டி விட்டவங்க தான். பட் அதுக்குன்னு காமனான பொதுமக்கள் ஒரு 10,000 பேர் இறந்துருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சண்டையில் வர்றப்ப கஷ்டப்படுறவங்க என்னென்னா பொதுமக்கள் தான். அதனால் எந்த ஒரு அமைப்புமே வந்து ஏதாச்சும் ஒரு விதத்தை ஒன்று உங்கள்கிட்ட கொண்டு வந்து தெரிஞ்சாங்கன்னா அதோட உண்மைத்தன்மையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையுமே இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. அதுக்கு நிறையா புத்தகங்களும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்னும் நிறையா டீட்டெயில்டாக வேணுன்னா நிறையா வாசித்து பாருங்கள். சீக்கியர்களை பற்றி நிறையா வரலாறு சொல்லியிருக்காங்க இந்த மறைக்கப்பட்ட இந்தியா புத்தகத்தில். நன்றி.